ஹட்டன்ல இருக்கிற Singamalai Anaikattu அப்படிங்கிற இடத்துல குளிக்கிறதுக்கு போன ஆறு பசங்கள்ல ஒரு பையன் மூழ்கி இறந்துருக்கிறான். அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத மீடியாஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஆறு பசங்களும் அந்த அணைக்கட்டுக்கு குளிக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க. அந்த ஆறு பசங்களும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓ லெவல் எழுதிட்டு வீட்ல இருக்கிற பசங்க. அதாவது வீட்லயோ ஏதாவது ஒரு ஜாப் பார்த்துக்கிட்டோ இருக்கிற பசங்க. எல்லாத்துக்குமே பதினேழு வயசு. ஸோ பதினாறு வயசுலேயே வந்து ஆர்டினரி லெவல் முடிச்சிருவாங்க. பதினேழு வயசுல அவங்க வந்து தேவையான ஜாப் பார்க்குறதோ, இல்லை ஏ லெவலுக்கு தேவையான விஷயங்கள்லாம் செய்கிறதோ அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்த கொஞ்சம் பசங்கள், ஆறு பசங்கள்ல ஒரே ஒரு பையன் தான் இந்த மாதிரி தண்ணியில மூழ்கி இறந்து போயிருக்கிறான். ஸோ இந்த ஆறு பசங்களுமே வந்து அந்த அணைக்கட்டுக்கு போயிருக்காங்க, நம்ம ஃபன் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ பாய்ஸ் எல்லாருமே வந்து ஒரு வீக்கில் வீக்கெண்டில் மாதிரி சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி டேஸில் வந்து அவங்க வந்து ஃபன் பண்ணுறது வழக்கம். ஏதாவது ஒரு ஆற்றுக்கு குளிக்க போவாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துக்கு போவாங்க, ட்ராவல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது சாதாரண விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி தான் இந்த பசங்களும் அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க ஃபன் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஈவன் அந்த இறந்து போன பையனுக்கோ, அந்த மிச்சம் இருந்த அஞ்சு பசங்களுக்கோ தெரியாது அந்த பையன் இன்னைக்கு இறந்துருவான் அப்படின்ட்டு. எதிர்பாராத ஒரு விபத்தா இருந்தாலுமே இதுல வந்து நிறைய கவனக்குறைவுகள் இருக்குது. அது எல்லாத்தையுமே அடுத்தடுத்து பார்ப்போம். அங்க என்ன நடந்திருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஆறு பசங்களுமே குளிக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க. ஃபன் பண்ணிட்டு குளிக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க. அதுல எல்லாருமே ஃபர்ஸ்ட் வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு, குளிச்சுக்கிட்டு அப்படி ஃபன்னா இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஆறு பசங்கள்ல ஒரே ஒரு பையனை, மிச்சம் அஞ்சு பேரும் குளிச்சுக்கிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு ஆளை மட்டும் காணோம். அவன் எங்கடான்ட்டு மிச்சம் இருக்கிற அஞ்சு பேருமே கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல தேட ஆரம்பிக்கிறாங்க. தண்ணி உள்ளுக்கு போயிட்டு பார்க்குறாங்க. ஏன்னா அந்த Anaikattu வந்து ரொம்ப ஆழமா இருக்கும். ஸோ அதனால இப்போ அவங்களால எவ்வளோ ஆழத்துக்கு போக முடியுமோ அந்த அளவுக்குலாம் போயிட்டு பார்க்குறாங்க. அங்கே நீ சுற்றி இருக்கிற இடத்துலலாம் போயிட்டு பார்க்குறாங்க. அந்த காட்டுலுக்கு பார்க்குறாங்க, அது ரோட்டில் போயிட்டு பார்க்குறாங்க. சப்போஸ் அந்த பையன் வந்து ஏதாவது ப்ராங்க் பண்ணுறதுக்காக அப்படி பண்ணலாம் இல்லையா? ஸோ அதனால வந்து எல்லா இடத்துலையுமே போயிட்டு பார்க்குறாங்க. அப்படி இல்லைன்னா அவனை வந்து யாராச்சும் கடத்திக்கிட்டு போயிருந்தா தெரியாது இல்லையா? தெரியாத ஒரு இடத்துல போயிட்டு குளிக்கும்போது யாராச்சும் வந்து கடத்திக்கிட்டு போகலாம், இல்லைன்னா கழுத்தறுத்து போடலாம். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எல்லா இடத்துலையுமே நடக்கிற ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி இந்த பசங்க வந்து ரொம்பவுமே பயந்துருக்குறாங்க. அந்த பையன் எங்கடா போனான் அப்படின்ட்டு ரொம்பவுமே பயந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே சொல்லப்போனால் அந்த பசங்க அஞ்சு பேருமே வந்து நல்ல பசங்களாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க வந்து அந்த பையனை வந்து விட்டுட்டு கூட போயிருக்கலாம். ஸோ இவன் வந்து நம்மளை ப்ராங்க் பண்ணுறா போல, நம்ம வீட்டுக்கு போனால் அவன் இருப்பான் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு கூட போகலாம். ஆனால் வீட்டுக்கு போகாமல் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி போலீஸை கூப்பிட்டு எங்கள் கூட வந்து ஒரு ஃப்ரெண்டை காணோம், கண்டுபிடிச்சி கொடுங்கன்ட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. போலீஸ் வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. நேற்று ஈவினிங்லேருந்து இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் தேடி இன்னைக்கு ஈவினிங் தான் அவன் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க சடலமாக. அவன் வந்து தண்ணி உள்ளுக்கு மூழ்கி இறந்து போயிருக்கான். சப்போஸ் அவனுக்கு நீச்சல் தெரிஞ்ச ஒரு ஆளாக இருந்தால் நீச்சல் அடித்து மேலே வந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவனுக்கு மூச்சடைச்சி ஆழத்துக்கு போயிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ போஸ்ட்மார்ட்டத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் அந்த பையனுக்கு என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இன்னுமே போஸ்ட்மார்ட்டம் முடியலை. போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் வர ரிப்போர்ட்டும் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். அப்போ வந்து நம்ம பார்ப்போம் அவனுக்கு வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத. ஸோ இதில் வந்து யாரோடைய கவனக்குறைவு இருக்குது அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் சொல்லுங்க பார்ப்போம். இந்த ஆறு பசங்களையுமே அந்த அணைக்கட்டுக்கு குளிக்கிறதுக்கு அனுப்புனா அவங்களுடைய பேரண்ட்ஸோட தப்பா, இல்லைனா அந்த அணைக்கட்டில் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் மூழ்கும் போது அந்த பையன் மூழ்கி இறந்து போகிற அளவுக்கு கவனக்குறைவாக இருந்த அந்த அஞ்சு பசங்களோட தப்பா, இல்லைனா அந்த இடத்துல சுற்றி யாராச்சும் நின்றுருந்தாங்க அப்படின்னா, அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட தப்பா? இல்லைனா அவ்வளோ பெரிய அணைக்கட்டில் சேஃப்டிக்கு யாருமே இல்லாமல் அந்த இடத்த அப்படியே போட்டு வச்சிருந்த போலீஸ்காரங்களோட தப்பா? இல்லைன்னா அதுக்கு வந்து பொறுப்பாக ஒரு தலைவர் இருப்பார், அவரோட தப்பா? இல்லைன்னா அந்த அணைக்கட்டுக்கு பொறுப்பாக ஒருத்தர் இருந்திருப்பாங்க, அப்படி போடாமல் வச்சிருந்த அந்த கிராம தலைவரோட தப்பா? யாரோடைய தப்பு இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம். இந்த பையனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு போலீஸ் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமா நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அந்த பையனுக்கு என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த கேஸில் யாரோடைய தப்பு கவனக்குறைவு இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு, இதே மாதிரியான இன்னும் நிறைய வேல்யூபிளான இன்ஃபர்மேஷன்லாம் தெரியணும் அப்படின்னா puwendran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது ஒரு கிட்ஸ் then by.